Let the world hear his word.
முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எபேசியர் 2வது அதிகாரம் 13வது வசனம். சிகிச்சைக்கு முன் சிகிச்சைக்கு பின் என்று வரும் விளம்பர படங்களை நாம் பார்த்திருப்போம். எங்களிடம் சிகிச்சைக்கு வந்தால் ஒரே வாரத்தில் வழுக்கை தலையில் முடி வளர்ந்துவிடும் என்று விளம்பரப்படுத்துவார்கள். சிகிச்சைக்கு முன் என்று போடப்பட்டிருக்கும் படத்தில் அவருடைய இயல்பான வழுக்கையை விட போட்டோஷாப்பை பயன்படுத்தி வழுக்கையை மிகைப்படுத்தி காட்டியிருப்பார்கள். சிகிச்சைக்கு பின் என்ற படத்தில் கேட்கவே வேண்டாம். அந்த நபர் வாலிப வயதில் இருந்தபோது அவருக்கு இருந்த முடியை விட மிக அடர்த்தியாக வழுக்கையில் முடி முளைத்திருப்பதை போல மிகைப்படுத்தி காட்டியிருப்பார்கள். இதை போலவே உடல் பருமன் குறைத்தல், முக சீரமைப்பு செய்தல், முகத்தை அழகுபடுத்துதல் போன்றவற்றில் பயன்படும் விளம்பரங்களிலும் முன்பு இவருடைய தோற்றம், சிகிச்சைக்கு பின்பு இவருடைய தோற்றம் என்று படத்தை மிகைப்படுத்தி காட்டி எப்படியாவது மக்களை கவர்ந்து தங்கள் வியாபாரத்தை பெருக்கும் யுக்தியை கையாளுகிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதன் தன் உள்ளத்தில் ஆண்டவராகவும் இரட்சகராகவும் உண்மையிலேயே ஏற்றுக்கொண்டால் அவனுடைய வாழ்வில் உண்மையிலேயே மாற்றங்கள் ஏற்படும், ஏற்படத்தான் வேண்டும். கிறிஸ்து பிறப்பு இந்த உலக சகாப்தத்தை எப்படி கிமு கிபி என்று பிரித்ததோ அதை போலவே ஒரு மனிதன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டால் அவனுடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன்பு, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின்பு என்று வித்தியாசப்படுத்தி காட்ட முடிய வேண்டும். இல்லையே, நான் பார்த்த கிறிஸ்தவர்களுடைய வாழ்வில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று நினைக்க நேர்ந்தால் அப்படிப்பட்டவர்கள் பெயரளவில் மாறி இருக்கிறார்களே அன்றி உண்மையில் கிறிஸ்துவை தங்கள் உள்ளத்தில் அனுமதிக்கவில்லை என்றுதான் அர்த்தம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாய் இருந்த உங்களை உயிர்ப்பித்தார் என்று எபேசியர் 2வது அதிகாரம் முதல் வசனத்திலே வாசிக்கிறோம். பிலமோன் என்ற பணக்கார கிறிஸ்தவ சகோதரனுக்கு ஒனேசிமு என்ற ஒரு அடிமை இருந்தான். அவன் பிலமோனிடத்தில் திருடிவிட்டு அங்கிருந்து ஓடி போய்விட்டான். ஓடி போனவன் எப்படியோ ரோமாபுரியில் இருந்த பவுலை சந்தித்து பவுலின் பிரசங்கத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டு விட்டான். அவன் வாழ்க்கை மாறிவிட்டது. இதை பார்த்த பவுல் பிலமோனுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில், முன்பு ஒனேசிமோ உமக்கு பிரயோஜனம் இல்லாதவன், ஆனால் இப்பொழுதோ உமக்கும் எனக்கும் பிரயோஜனம் உள்ளவன் என்று ஒனேசிமுவை குறித்து பவுல் எழுதினார். மிகைப்படுத்தவில்லை, உள்ளதை எழுதினார். ஆம் பிரியமானவர்களே, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவை ஒழிய வேண்டும், எல்லாம் புதிதாக வேண்டும். பிரியமானவர்களே, உங்களுக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் முன், கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பின் என்று அனுபவம் உண்டா? அல்லது முன்பு போலதான் வாழ்க்கை இருக்கிறது, எந்த வித்தியாசமும் இல்லை என்று சொல்வீர்களானால் உங்கள் வாழ்க்கை மாற்றப்பட கிறிஸ்துவுக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்க்கை புதிதாகவும் பிரயோஜனம் உள்ளதாய் மாறும். God bless you. Have a good day.